ஃப்ரெண்ட்ஸ், இந்த காலத்தில் இந்த ஹீட்டில் ஸ்ப்ளிட் ஹேர் வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்யூபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்க ஸ்ப்ளிட் ஹேர் வந்து இந்த ஹீட்டில் இந்த சம்மரில் அதிகமாக இருந்தாலும் எல்லா நேரங்களுமே நிறைய பேருக்கு இந்த ஸ்ப்ளிட் ஹேர் வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்குது. அதோட முக்கியமான ரீசன் என்னவாக இருக்கும்? ஒன்று ஹீட்டு, இன்னொன்று பொல்யூஷன். ஸோ ஹீட்டுன்றது இப்போ ரொம்ப இருந்தாலும் பொல்யூஷன் எப்பயுமே இருக்குது. அதே மாதிரி ரொம்ப ட்ரை ஹேர், அது சமயமாக அதே மாதிரி சத்து வந்து கம்மியாக இருக்கிறது. ஸோ இந்த நாலு தான் மெயினான ரீசனாக இருக்குது. ஸோ ஹேருக்கும் அதுக்குரிய சாப்பாடு, அதாவது நீங்கள் ரூட்டுக்கு ஸ்கேல்ப் வந்து முடி வளர்கிறதுக்கு நீங்கள் ஏதோ நம்ம சீரம் போடுறோம், ஆயில் போடுறோம், எல்லாமே பண்ணுறோம். சரி, ஓகே, பேபி ஹேர் வளர்ந்துருச்சு. அந்த வளர்ந்த ஹேருக்குமே வந்து ஊட்டச்சத்து ரொம்ப அவசியமாக தேவை. அப்போ இந்த விஷயத்தில் எந்த ரெண்டு வேணும்? ஒன்று ஊட்டச்சத்து, இன்னொன்று நரிஷ்மெண்ட், அதாவது மாய்ஸ்சர். எப்படி ஸ்கின்னுக்கு நம்ம வந்து ஒரு மாய்ஸ்சரைசர் போட்டுட்டு போகிறோமோ அதே மாதிரி ஹேருக்கும் மாய்ஸ்சரைசரும் வேணும், அதுக்கு தேவையான நல்ல உணவும் வேணும், அந்த முழு ஹேரும் அந்த மாதிரி ஸ்ப்ளிட் ஆகாமல் இருக்கிறதுக்காக. ஸோ இதில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு நிறைய ஸ்ப்ளிட்டன்ஸாக இருக்குது ஹேரில் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒரு உங்களுக்கு அந்த ஒரு மெத்தட் தெரிஞ்சு அந்த split ends எடுக்கிறதுக்குன்னே நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. நானும் ஒரு வீடியோ பண்ணுறேன். ஸோ ஒரு தடவை அந்த மாதிரி split ends எடுத்துட்டு அதுக்கப்புறமா இப்போ நான் சொல்கிற ரெமெடிஸ் ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கும். ஃபர்ஸ்ட் நான் சொன்ன மாதிரி ஒரு நல்ல ஒரு மாய்ஸ்சர் வந்து தேவை. ஸோ அந்த மாய்ஸ்சருக்கு யூஸ்வலாகவே எப்போ நீங்கள் ஹேர் பாத் எடுத்தாலுமே நீங்கள் ஒரு 3 எண்ணெயை வந்து சேர்ந்துக்கணும். 3 எண்ணெயும் ஈக்குவலாக இருக்கணும். அது என்னென்னா castor oil, almond oil, sesame oil, அதாவது விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், அதோட சேர்ந்து பாதாம் ஆயில், மூணுமே வந்து ஈக்குவலாக எடுக்கணும். ஒருவேளை பாதாம் ஆயில் உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் அது மட்டும் ஒரு 25% எடுத்துட்டு மீதி ரெண்டையும் ஈக்குவலாக நீங்கள் எடுத்துக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு எப்பயுமே நீங்கள் தலை குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம் முன்னாடி அதை நல்லா தடவிட்டு கொண்டை போடுறதை தவிர்க்கணும். ஸ்ப்ளிட் ஹேண்ட் வர்றதுக்கு ரொம்ப முக்கியமான இன்னொரு ஒரு காரணமும் அந்த ஸ்ப்ளிட் ஹேண்ட் வர்றதுக்குரியது நல்லா இப்படி சுற்றி மேலே இப்படி எல்லாம் லேடிஸ் வீட்டில் இருக்கும்போது நம்ம கொண்டை போட்டுக்கிறோம் இல்லையா, அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. ஸோ இப்பயும் இந்த எண்ணெயை நல்லா தடவிட்டு கொண்டை போட்டுக்காம நல்லா ஃப்ரீ ஹேர் விட்டு ஒரு குட்டியாக ஒரு கிளிப் மட்டும் குத்திட்டு ஒரு மணி நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் குளிச்சிங்கன்னா அதுக்கு தேவையான ஹேருக்கு தேவையான மாய்ஸ்சர் கிடச்சிரும். அதுக்கு அடுத்து நான் சொன்ன மாதிரி அதுக்கு ஒரு சத்து, என்னதான் உள்ள நீங்கள் ஒரு ஊட்டச்சத்து எடுக்கணும்னு நம்ம சொல்லியிருந்தாலுமே கண்டிப்பாக ஹேரை பாதுகாக்கிறதுக்கும் ஒரு சத்து இருக்குது. ஸோ அந்த சத்துக்கள் வந்து நான் சொல்கிற பேக் மூலமாக உங்களுக்கு ரொம்ப அருமையாக கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், தேவையான அளவுக்கு கருப்பு உளுந்து பொடி எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு பனானாங்கிறது மினிமம். நீங்கள் பாருங்கள் உங்கள் ஹேரோட டென்சிட்டிக்கு எவ்வளோ தேவைப்படுதுன்னு. ஒரு வாழைப்பழத்தை அதில் நல்லா மசிச்சுக்கோங்க. ஸோ உளுந்து பொடி அதோடு சேர்ந்து வாழைப்பழம், அது நாட்டு வாழைப்பழமாக இருந்தால் ரொம்ப நல்லது, தோட்டப்பழம்னு சொல்லுவாங்க. ஸோ அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூட முட்டையுடைய வெள்ளைக்கரு மட்டும், ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் அது எப்படி ஒரு மாய்ஸ்சரைசரை கொடுக்கும், சத்து புரோட்டீன் எப்படி கொடுக்குங்கிறதும் தெரியும். ஸோ முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் உடச்சி, ஒரே ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. ஒருவேளை ஹேர் ரொம்ப டென்சிட்டியாக இருந்ததுன்னா இன்னொரு முட்டையும் நீங்கள் எடுத்துக்கலாம். இது கூட இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணோம்ல, அதுக்கு ஒரு தண்ணி தேவை. அதுக்கு வந்து சாதம் வடித்த கஞ்சி, பானையில் வச்சு வடித்தா அப்படியே ஒரு பால் ஆடை மாதிரி ஒரு கஞ்சி கிடைக்கும் நம்மளுக்கு. அந்த கஞ்சி எடுத்து இதில் போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு ஹேர் ஸ்பா ஒரு பண்ணுறதுக்குரிய ஒரு பேஸ்ட் மாதிரி இது கிடைக்கும். ஸோ இதை உங்களோட ஸ்கேல்பில் அப்ளை பண்ணாலும் ஒன்றும் ஆகாது. ஆனால் ஸ்கேல்பில் அப்ளை பண்ண வேண்டிய அவசியம் கூட கிடையாது. ஜஸ்ட் உங்களோட ஃபுல் ஹேரில் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணாலே நல்ல ஒரு நரிஷ்மெண்ட், நல்ல ஒரு ஊட்டச்சத்து உங்களோட முடிக்கு கிடைக்கும். ஸோ இப்போது குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை வாரத்தில் எப்படியும் இந்த ஹீட்லலாம் 2-3 தடவை குளிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு நாள் வந்து இந்த மாதிரி எண்ணெய் மட்டும் தடவுங்க, இன்னொரு நாள் வந்து இந்த ஹேர் பேக் போடுங்க. நல்லா இந்த பேக் போட்டுட்டு பாருங்கள், உங்களோட முடியில கொஞ்சம் கொஞ்சமாக அந்த split ends வந்து அப்படியே எல்லாம் ஒன்று சேர்றதையும் அடுத்து வளர்றதையும் நீங்கள் பார்க்க முடியும். ஓகே, இது எல்லாமே ஓகே தான். ஊட்டச்சத்து கொடுத்தாச்சு, நம்ம ஒரு மாய்ஸ்சரும் கொடுத்தாச்சு. இப்போ நான் சொன்ன மாதிரி பொல்யூஷனும் ஒரு காரணம். வெளியில போகிறதுனால அந்த தூசினால வர்ற அந்த ட்ரைனஸும் இதுக்கு ஒரு காரணன்றப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம எதை தேடி போவோம்னா ஒரு சீரம் தேடி தான் போவோம். ஆனால் இதில் டிஃப்ரெண்ட்டாக சீரம் வந்து நீங்கள் ஆயில் ஃபார்மாக ஒரு சீரமாக ஒரு ஆயில் பேஸ்டாக இருந்ததுன்னா உங்கள் ஹேரில் மறுபடியும் வந்து அது ரொம்ப வெளில அப்படி தூசி பறந்து வரும்போது அது மேபி சிலருக்கு ஸ்டிக் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அண்ட் இன்னொன்று ஆயிலியாகவும் தெரியும். ஸோ இதுக்கு நான் ஒரு DIY spray சொல்கிறேன். பட் எசென்ஷியல் ஆயில் யூஸ் பண்ணி தான் இதை பண்ண போகிறோம். பட் இதே வந்து ஒரு குட்டியாக ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்துகிட்டு நீங்கள் ஸ்ப்ரே வாட்டர் பேஸ்டாக இருக்கனால ஸ்ப்ரே பண்ணிட்டு போகும்போது உங்களுக்கு தூசியும் வந்து அதில் நிற்காது, படிய விடாது. எப்படி வந்து ஃபேஸ்க்கு வந்து இப்போ சன்ஸ்க்ரீன் அவசியமாக இருக்கோ அதே மாதிரி உங்கள் ஹேருக்குரிய சன்ஸ்க்ரீன் மாதிரி இது வந்து ஆக்டிவேட் பண்ணும். ஸோ ஒரு 50 ml spray bottle எடுத்துக்கோங்க. நான் சொல்கிற ஒவ்வொரு எசென்ஷியல் ஆயிலும் 10 10 சொட்டு மொதல் எசென்ஷியல் ஆயிலை மட்டும் முதல்ல வந்து பாட்டில் கூட விடுங்க. ஸோ அது என்னென்னா கிளாரி சேஜ் எசென்ஷியல் ஆயில் 10 சொட்டு, ரோஸ்மெரி எசென்ஷியல் ஆயில் 10 சொட்டு, ஃப்ரான்கின்சன்ஸ் எசென்ஷியல் ஆயில் 10 சொட்டு, லாவெண்டர் எசென்ஷியல் ஆயில் 10 சொட்டு, சிடார்வுட் எசென்ஷியல் ஆயில் 10 சொட்டு. ஸோ 50 சொட்டு நம்ம முதல்ல ஒவ்வொரு எசென்ஷியல் ஆயிலும் 10 சொட்டு எடுத்து நம்ம அந்த ஸ்ப்ரே பாட்டிலில் நம்ம விட்டுறோம். இது கூட ஒரு நம்ம அதுக்கு அடுத்து யூஸ் பண்ணுறது ஒரு தேங்காய் எண்ணெயாகவும் இருக்கலாம், இல்லைன்னா ஆலிவ் ஆயிலும் இருக்கலாம். உங்களுக்கு எது வந்து உங்களால் ஸ்பேர் பண்ண முடியுமோ, எது ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ அதை எடுத்து அதிலிருந்து ஒரு 10 ml மட்டும். இப்போ நான் முதல் 50 சொட்டு சொல்லியிருந்தேன், இது கூட ஒரு 10 ml மட்டும் ஏதாவது ஒரு கேரியர் ஆயில் நம்ம சூஸ் பண்ணோம். அதை வந்து உள்ளே ஊற்றிக்கோங்க. ஸோ மொதல் ரெண்டையும் மட்டும் அந்த கேரியர் ஆயிலையும் அந்த எசென்ஷியல் ஆயிலையும் நல்லா ஷேக் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த ரெண்டு எண்ணெய்களும் நல்லா, எல்லா எண்ணெய்களுமே நல்லா மிக்ஸ் ஆயிரும். இதுக்கப்புறம் மினரல் வாட்டர் மீதி இருக்கிற அந்த பாட்டிலில் ஜஸ்ட் மினரல் வாட்டரை வந்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நல்லாவே ஷேக் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அது ரெண்டுமே மிக்ஸ் ஆகும். நம்ம அது ரெண்டும் பைண்ட் ஆகிறதுக்காக தான் ஃபஸ்ட்டே வந்து எசென்ஷியல் ஆயிலை கெரியர் ஆயில் கூடயும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு தடையும் யூஸ் பண்ணும்போதும் மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ இதை வந்து இந்த ஸ்ப்ரேவை நீங்கள் வெளியே கிளம்பி போகும்போது உங்களோட இங்கேருந்து யூஸ் பண்ணுறோம்ல, இங்கே கிளிப் பண்ணிடுறோம். கிளிப் பண்ணிவிட்டு இங்கேருந்து மட்டும் நல்லா ஃப்ரண்ட்டில் போட்டுட்டு, இல்லை ஜடை போடுறீங்கன்னா ஜடை போடுறதுக்கு முன்னாடி ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பின்னல் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வெடிப்பு வந்து விழாது. இது ஒரு சன்ஸ்க்ரீனாகவும் எப்படி ஸ்கின்னோ அதே மாதிரி இது ஆக்டிவேட் ஆகும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், சப்போஸ் உங்களுக்கு இந்த ஸ்ப்ரே ரெடி பண்ணுறதுக்குரிய சீரம் மட்டும் கிடைக்கல, அதாவது அந்த 10 ml carrier ஆயிலில் 50 சொட்டு போட்டு வர்ற அந்த சீரம் உங்களால் ரெடி பண்ண முடியாதுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு அதை சீரமாக மட்டும் அனுப்பி வைப்போம். நீங்கள் வந்துட்டு 50 ml spray பாட்டிலில் நீங்கள் வாட்டர் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் ரொம்ப உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ் பண்ணி பாருங்கள் இந்த ரெமெடிஸை அண்ட் எனக்கு கமெண்ட் பண்ணவும் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.